ஓம் Sai Ram, ஜெய் Sai Ram. என் அன்பு குழந்தையே, அற்புதங்கள் இனி உன் வாழ்வில் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதுவரை சற்று பொறுமையாக இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய், வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் பக்கத்தில் நான் உனக்காகவே இருக்கிறேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதுதான் என்னுடைய கடமை. நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பல முறை உன்னுடைய கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி வைத்திருக்கிறேன். ஒருவன் உயர்வை கண்டு பொறாமைப்படாதே. அவன் பட்ட கஷ்டம் தெரிந்தால் அடைய வேண்டும் என்ற ஆசையே உங்களுக்கு வராது. என்னை வழிபட்ட பின் உன்னில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன என்று தெரியுமா? உன் மனம் நல்லதை மட்டுமே நினைக்கும். உன் நாவு அடுத்தவர் மனதை ஒருபோதும் புண்படுத்தாது. உன்னுடைய செயல்கள் முழுமையாக இரக்க குணம் உடையதாகவே இருக்கும். நான் சொல்வது சரிதானே? நீ அப்படித்தானே இருக்கிறாய்? வாழ்க்கையில் உள்ள சில தருணங்கள் ஏன், எப்படி என்ற கேள்விகளும், ஏன் பிறந்தேன், எதற்கு என்னை படைத்தீர்கள் என்ற புலம்பல்கள் உன் வாயிலிருந்து பேசுகிறாயா? உன் புலம்பல் உனக்கான தீர்வாய் அமைந்துவிடும் என்று நினைக்கிறாயா? மேலும் அது உன்னை அந்த சூழலில் அமுக்கி மறுபடியும் உன்னை அதே சூழ்நிலைகளில் மேலோங்கத்தான் செய்யும். அந்த சூழ்நிலைகள் உன்னை அமுக்கி மூச்சை திணற வைக்கும். சுற்றியுள்ள சூழ்நிலை உனக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஆனால் அவைகள் உன்னை காயப்படுத்தாது. நான் உன்னை காப்பாற்றுவேன். வீணாய் உன் நிம்மதியை தேவையில்லாத விஷயங்களுக்காக தொலைத்துக் கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய நேரத்திற்கு எல்லாம் நல்லபடியாக வந்தடையும். அதற்கான காலமும் நெருங்கிவிட்டது. ஏக்கங்கள் கொள்ளாதே, அது உன்னை வெறுமையாக்கிவிடும். நமக்கென்று நாம் சாய் தேவா தரும் எல்லாம் நல்லதுக்கே என்று நினைத்து கொள்ளுங்கள். சில விஷயங்கள் நடக்க தாமதமாகலாம். அதற்கென்ற காரணம் நமக்கு தெரியாது, அந்த பாபாவுக்கு மட்டுமே தெரியும். அதுவும் நல்லதாகவே இருக்கும். நல்லது என்ற விஷயம் கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் உனக்கு அது கண்டிப்பாக நல்லதே நடக்கும். என் கையிலிருந்து ஆசி பெற்று சந்தோஷமாக நீ வாழ்வாய். உன் வாழ்க்கையில் மழை அடித்து கொண்டே இருக்கிறது, என்ன செய்வதென்று அறியாமல் வெள்ளத்தில் தத்தளிக்கிறாயா? ஒதுங்க கூட இடைவெளி இல்லை, கண்ணீர் வழிகின்றது என்று வருந்தாதே. உன் வாழ்க்கையில் புயலாய் சூறாவளியாய் வந்த அனைத்து சீற்றங்களும் வந்த தடம் தெரியாமல் மறையப் போகிறது. மாயை நிறைந்த இந்த உலகில் நேர்மறையாய் வாழ்வது என்பது சவாலான செயல்தான். நேர்மறையில் வாழும்போது எதிர்மறையின் தொந்தரவும் மாயை விதி என்ற ரூபத்தில் இருக்கத்தான் செய்யும்.
முன்னே உன் கால் சென்றால் நிழல்களாய் எதிர்மறை உன்னை பின்தொடரத்தான் செய்யும். அதனால் உன் மனதில் சோகம் என்ற படையை சேர விடாதே. அது உன் மனதை முழுக்க தூசியாக ஆக்கிவிடும். உன்னை பாதிக்கும் எந்த ஒரு நிகழ்வையும் தூக்கி எறிந்து செல். உன் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நீ என் பரிபூர்ண அருள் பெற்ற என் குழந்தை நீ. இன்றும் நான் உன்னுடன் உயிரோடு தான் இருக்கிறேன் என்று உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் பக்தனாகிய உன்னை நான் கைவிட மாட்டேன். இது சத்தியம். என்னை நீ நம்பு. உன்னை தேடி உனது இல்லம் வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை தயார்படுத்திக்கொள். எனது பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. எனது காலடிப்படும் நேரம் சுபிட்சமாக மாறப்போகிறது. இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். இனி என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. நீ போகும் பாதை விடியலுக்காக போகும் பாதை. இருள் சூழ்ந்துதான் இருக்கும். அதில் உனக்கான பயங்கள் கலக்கங்கள் இருக்கலாம். ஆனால் உனக்கென்று பாதையில் நீ ஒருவராக மட்டும்தான் செல்ல முடியும். ஆனால் உனக்காக துணையாய் அந்த இருளில் நான் இருப்பேன். இருள் என்பதனால் உன் கண்களுக்கு புலப்படாமல் கூட நான் இருக்கலாம். ஆனால் நான் உன்னிடத்தில் தான் இருக்கிறேன். உன் பாதை உனக்கான வெற்றி. இவையெல்லாம் உன் ஆன்மாவுக்கு எழுதி வைக்கப்பட்டது. உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அதுதான் உன்னிடத்தில் உனக்காக வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். இனி கவலைப்படாதே. நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். அதை நடத்தி காட்டுவேன். என் பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது எனது கடமை. வெகு விரைவில் நடக்கும். கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். முழுவதுமாக என்னை நீ பிடித்துக்கொள். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். உன்னுடன் சாயப்பா இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் இது. நல்லது. உன்னுடைய நிழலாக நான் இருப்பேன். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்கு தெரியும். இதை பற்றியும் கலங்காதே. தயவு செய்து பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. பழகுவதற்கு முன் யோசித்து பழகு. ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடும். உனது எண்ணங்கள் வேறுபடுவதில்லை, ஆனால் மற்றவர் எண்ணங்கள் வேறுபடக்கூடும். உன்னை தவறாக நினைக்க நேரிடும். கவலைப்படாமல் இரு. உனது கர்ம பலன்கள் காரணமாக இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி முழுவதுமாக உன்னை பற்றி அனைத்தும் நான் அறிவேன்.
துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இப்பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை நான் அறிவேன். நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன். உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை நான் தேற்றுகிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். நீ சந்தோஷமாக இரு, துக்கத்தை விடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடிய போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். அப்பா நான் இருக்கிறேன். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். என்னை நோக்கி பார். என்னுடைய விழிகள் இரண்டும் உன்னோடு பேசும். உன் அப்பாவாக இருந்து உன்னை அரவணைத்து காப்பேன். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாய். நான் உனக்கு ஒரு அறிவுரையை சொல்கிறேன். ஒரு கதையின் மூலம் சொல்கிறேன். அதை நீ உனக்காக எடுத்துக்கொண்டு செயல்பட்டால் உனக்கு நன்மை விளையும். சஞ்சல புக்தியுடைய மனிதன் ஒருவன் இருந்தான். அவனுடைய இல்லத்தில் தனமும் தானியமும் மற்ற பொருட்களும் ஏராளமாக நிரம்பி கிடந்தன. உடலிலும் மனதிலும் வியாதியோ வெக்கியோ இல்லை. ஆயினும் அவன் உபாதிகளை தேடினான். அவசியமில்லாமல் தலைமேல் பாரத்தை ஏற்றிக்கொண்டு அங்கும் இங்கும் அலைந்தான். அவன் மனதில் அமைதி இல்லை. ஒரு நேரம் பாரத்தை இறக்கி வைப்பான். அடுத்த நிமிடமே மீண்டும் பாரத்தை தலையில் ஏற்றிக்கொள்வான். அவனால் அவனுடைய மனதை சலனமில்லாமல் வைத்துக் கொள்ள முடியவில்லை. அவனுடைய அவஸ்தையை பார்த்து என்னுடைய மனம் கனிந்தது. நான் அவனிடம் சொன்னேன், உன்னுடைய மனதை நிலை பெற செய்து ஏதாவது ஒன்றில் நிறுத்து என்றேன். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ அனாவசியமாக அலைகிறாய். முதலில் உன் மனதை ஏதாவது ஒன்றில் நிலை பெற செய் என்ற இந்த கதையை அவனிடம் சொன்னேன். இந்த கதை தனக்காகவே சொல்லப்பட்டதாக எண்ணி தர்மசி என்ற பக்தர் புரிந்து கொண்டார். தேவையில்லாமல் எக்காரணமின்றி கவலையால் பீடிக்கப்பட்டவராக தனக்குத்தானே இன்னல்களை தேடிக்கொண்டதை எண்ணி வருந்தினார். செல்வமும் உறவினர்கள் மற்றும் சமூகத்தினர் மத்தியில் உள்ள கௌரவம் இவற்றில் எதையும் மனதில் கொள்ளாமல் துக்கங்களையும் இன்னல்களையும் கற்பனை செய்து கொண்டு வாழ்ந்ததை எண்ணி நமக்காகவே பாபா இக்கதையை கூறியுள்ளார் என்று கருதி மனமாற்றம் கொண்டார். இந்த கதை உங்களுக்காகவும் சொல்லப்பட்டது. நீங்களும் ஒரே இடத்தில் மனதை வைக்காமல் வேறு திசையில் திருப்புங்கள். அந்த திசையில் நான் இருக்கிறேன். அங்கு உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். நிறைவில்லாத மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக குதூகலமாக இருப்பாய். என்னை நம்பு. உன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெறுவாய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னோடு என்றும் என்றென்றும் நானே இருப்பேன். நல்லதே நடக்கும். உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் கேள். நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் இருக்கிறேன். நீ சிறிதும் கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம்.
ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா? உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன்னுடன் நடைபயிற்சி செய்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன். நானே மருந்தாகவும் மற்றும் நானே உன் படைப்பாளியாகவும் இருக்கிறேன். எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். ஓர் உத்வேகத்துடன் புத்தியும் மனமும் சேர்ந்து உன்னை சுற்றியுள்ள துயரங்களை தகர்க்க செய்யப்பட்டால் அதற்கு பெயர்தான் தைரியம். அதை மனதில் கொண்டு தைரியமுடைய ஆத்மாவாக எந்த சூழ்நிலையிலும் எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். அதற்காக அந்த தைரியத்துடன் உன்னுள் இருக்கும் கோபம், விரக்தி, ஏமாற்றம் ஆகியவற்றால் உன் மனம் காட்டும் தீய வழியில் செல்ல நினைக்கக்கூடாது. அது உனக்கு நல்லதல்ல. நீ செய்யும் எந்த காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் பொறுக்க முடியாமல் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை நினைத்து வருத்தப்படாதே. உன்னுடன் நான் இருக்கிறேன். எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. காலம் கடந்து விட்டதே என்று கவலைப்படாதே. உனக்கான காலம் கைகூடும். வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன். எதை இழந்தாலும் வருந்தாதே. ஏதாவது ஒரு வகையில் நீ இழந்ததை விட சிறந்த ஒன்றை உன்னிடம் வந்து சேர வைப்பேன். நம்மை ஆட்டி வைப்பது நம் மனமே. உருவமற்ற இந்த மனம் பெரிய உருவம் படைத்த நம்மை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறது என்று யோசித்து பாருங்கள். காய்ந்த எலும்பு துண்டை கடித்த நாய் தன் வாயிலிருந்து வழிந்த ரத்தத்தை எலும்பிலிருந்து வருவதாக எண்ணி மேலும் அழுத்தமாக கடித்து துன்பத்தை அடையும். அதுபோல மனிதனும் ஆசைகளை பெருக்கிக் கொண்டு துன்பத்தை அனுபவிக்கிறான். நீ ஆசைப்படாதே. உன்னுடைய ஆசையை நிறைவேற்ற நான் இருக்கிறேன். ஒளியாக உனக்கு ஒளியாக நான் இருப்பேன். உனது நம்பிக்கையும் பொறுமையின் அளவையும் நான் சோதித்து கொண்டே இருக்கிறேன். கோபப்படுவதையும் குறை கூறுவதையும் குறைத்து கொள்ளும் வரை என்னால் உனக்கு ஏற்றத்தை செய்ய இயலாது. உன் வாயிலிருந்து பிறரை பற்றி அவதூறான வார்த்தைகள் வராமல் இருந்தால், எப்போதும் எனது நாமம் உனது வாயின் துதிகளாக இருந்தால் விலையேதும் இல்லாமல் கஷ்டத்திலிருந்து விடுதலை அடைவாய் என்பதை உறுதியாக சொல்கிறேன். எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பர். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை. கவலையை விடு.
என்னை நம்பினால் அசாத்தியம் கூட சாத்தியமாகும். நீங்கள் மிகுந்த வேதனை கொண்டிருப்பதோ சர்வ சாதாரணமான சாத்தியமானதற்கே. பிறகு ஏன் இந்த கலவரம்? நீ கேட்டதை மட்டுமே எப்போதும் நான் கொடுப்பதில்லை. மற்ற எல்லா நல்ல விஷயங்களும் சேர்த்தே தருவேன். நீ எல்லா நற்குணங்களையும் பெற இப்போது நன்கு தகுதியாகி கொண்டிருக்கிறாய். இதை கண்ணார நீ பார்த்து கொண்டிருப்பாய். எனவே நீ கேட்டதும் கேட்காத மற்ற நல்லவைகளும் இப்போது உனக்கு கிடைக்கவிருக்கின்றது. கிடைப்பது நிலைக்க இருக்கிறது. சந்தோஷமாக இரு, உற்சாகமாயிரு, சமயோசித புத்தியுடன் நீ எப்போதும் இரு. முன்பு இருந்த வாழ்க்கையை நினைத்து வருந்தாதே. இன்று நீ என்னுடன் இருக்கிறாய் என்று நிம்மதி கொள். மிக பெரிய சக்தியின் கீழ் எந்த வலுவுமற்று சிறு துரும்பாக அசைந்து கொண்டு இருக்கிறோம். கர்வப்படுவதற்கும் கங்கணம் கட்டிக்கொள்வதற்கும் எந்த அவசியமும் இல்லை. இதை மனதில் இருத்தி கொண்டால் எந்தவித கர்வமும் எழாது. நான் யார் தெரியுமா? நான் நினைத்தால் எதை மற்றியும் மாற்றி விடுவேன் போன்ற பேச்சே வராது. செய்யும் காரியத்தில் விருப்பு வெறுப்பு இருக்காது. பலன் எதிர்பார்க்காது. அப்போது அந்த காரியம் மிக சிறப்பாக என்னால் செய்யப்படும். யாருக்கு அனுகிரகம் அளிக்க விரும்புகிறேனோ அவனுடைய எல்லா உடைமைகளையும் கைப்பற்றி விடுகிறேன் என்பதே பாபாவின் கொள்கை. இதை பலரால் புரிந்து கொள்ள முடியாது. இந்நிலையில் வைக்கப்பட்ட சாதகன் படிப்படியாக பாபாவை தவிர தனக்கு வேறு கதி ஏதும் இல்லை என்பதை உணர்ந்து திடமான நம்பிக்கையும் விசுவாசத்தையும் தானே பெற்றுவிடுகிறான். மனிதர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனிடம் மிக கடுமையாக பிரார்த்தனை செய்வதும் வேண்டுகோள் வைப்பதும் தவறல்ல. அதே சமயம் இறைவனிடமும் இதை உடனடியாக நடத்தி கொடு, அதிசயத்தை செய்து காட்டு என்றால் வேண்டுமென்ற இறைவன் சோதனைகளை அதிகரிப்பார். ஆண்டாண்டு காலம் மந்திரங்களை ஜபித்தாலும் மனிதத்தன்மை இல்லாமல் நடந்து கொண்டாலும் ஓட்டை பாத்திரத்தில் நீரை வைத்தது போல் ஆகிவிடும். எனவே இறைவன் திருவடியை இறுக பற்றி கொண்டு நீ எதை வேண்டுமானாலும் செய், எப்பொழுது வேண்டுமானாலும் செய், ஆனாலும் என்னை கைவிட்டு விடாதே என்று சாய்பாபாவிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் எனக்கு முன்பாக உண்மையான பக்தியுடன் உங்களுடைய இரு கைகளையும் நீட்டி என்னை அழைத்தால் நான் உடனேயே உங்களுடன் வந்து விடுவேன். இரவு பகல் பாராமல் நான் எப்பொழுதும் உங்களுடன் இருப்பேன். 7 கடல் தாண்டி நான் வசித்து வந்தாலும் நீ என்ன செய்கின்றாய் என்பதை நான் நன்கு அறிவேன். இந்த பரந்த உலகில் நீ எங்கு சென்றாலும் நான் உன் கூடவே வருவேன். கடவுள் எங்கும் மற்றும் எல்லா உயிர்களிலும் இருக்கின்றார். அது பாம்பாகட்டும் அல்லது தேளாகட்டும், அனைத்து உயிரினங்களிலும் கடவுள் நீக்கமற நிறைந்து வசித்து வருகின்றார். பாம்புகள், தேள்கள் முதலிய அனைத்து உயிரினங்களிலும் அவருடைய இசைப்படியே நடக்கின்றன. அவருடைய அனுமதியின்றி எந்த ஒரு உயிரும் மற்றொரு உயிருக்கு தீங்கிழைக்க முடியாது. இந்த உலகம் அவரை நம்பியே உள்ளது மற்றும் இந்த உலகில் உள்ள அனைத்தும் அவரையே சார்ந்திருக்கின்றனர். எனவே நாமும் அவரை சார்ந்திருப்போம். அவர் நமக்கு நன்மை மட்டுமே செய்வார்.